சென்னையில் அகத்தியர் மகா குரு பூஜை அழைப்பு 31/12/2023 காலை 9:30 முதல் பகல் 12 மணி வரை மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அடிப்படையில் வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்வு. அனைவரும் வருக. ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி. மார்கழி ஆயில்யம் மகா குரு பூஜை இது 13/1/2020 துவங்கியது. நம்ம சென்னையில் அவருடைய குரு பூஜையை செய்ய ஆரம்பித்தோம். இன்றைக்கு இந்த ஆண்டு 2023 ஜனவரியில் 8ஆம் தேதி 1ஆம் மாதம் 8ஆம் தேதி 2023 ஒரு குரு பூஜை முடிஞ்சிருச்சு. திரும்பவும் இதே ஆண்டில் டிசம்பர் 31 நம்ம குரு பூஜை பண்ணுறோம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. ஓம் மகான் அகத்தியர் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை என்றால் எண்ணிலா கொடி சித்தர்கள் திருவசனம், எண்ணிலா கொடி சித்தர்கள் திருவசனம், இனியெல்லாம் நன்மை. குரு பூஜையில் சிறப்பாக 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அதில் வெற்றிலையில் எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு யாகம். அனைவரும் வருக. நன்றி, மகிழ்ச்சி. சென்னை வடபழனி லக்ஷ்மண் சுருதி பேருந்து நிறுத்தம், Lakshman Suruthi Vadapalani bus stopping, Vignesh printers, 2வது தெரு, Pudur Ashok Nagar, 2nd street, Pudur Ashok Nagar, Lakshman Suruthi bus stop, Vadapalani. All are welcome. Thanks. நன்றி. அனைவரும் வருக. வணக்கம். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. 2023 ஆண்டு கடைசியில் டிசம்பர் 31 எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறதுக்கும் ஐயா அகத்தியர் பெருமானுடைய திருவடியை பணிந்து நம்முடைய பிரார்த்தனைகளை வேண்டுதல்களை வெற்றிலையில் எழுதி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு வருட கடைசியில் நமக்கு கிடைச்சிருக்கு டிசம்பர் 31. இதை யாரும் தவற விடாதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இடவசதி குறைவாக இருக்கிறதுனாலையும் நேரம் குறைவாக இருக்கிறதுனாலையும் தயவுசெய்து உங்களுடைய வருகையை நமக்கு அலைபேசியில் அழைத்து சொல்லுங்கள். இன்னும் 2 அந்த இடத்தினுடைய அந்த குரு பூஜை நடக்குது, நம்ம நண்பருடைய நிறுவனத்தினுடைய மாடியில் நடக்குது. அதனால் அவங்க அலைபேசி இன்னும் கொடுத்துருக்கேன். அவங்க வழியை கேட்டுட்டு வர்றவங்க அவங்க அலைபேசிக்கும் கேட்கலாம். உங்களுடைய வருகையை தயவுசெய்து முன்கூட்டியே உறுதிப்படுத்துங்கள். இது கோயில்லையோ வேறு இடத்துலையோ சித்தர் ஜீவசமாதியில் நடக்கலை, தனியாருடைய இடத்துல நடக்கிறதுனால நேரம் குறைவு. அந்த சூழ்நிலை சரியாக 12 மணிக்கு முடிஞ்சிடும். 9:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிருவோம் காலையில். உங்களுக்கு உணவு வசதியெல்லாம் தயார் பண்ணி வைக்கணும். அதனால் தயவுசெய்து உங்கள் வருகையை உறுதிப்படுத்துங்க. நாங்கள் வரோம், இத்தனை பேர் வரோம் அப்படின்றத. 1000 பேர் வந்தாலும் நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கோம். அனைவரும் வரணும்னு விரும்புகிறோம். அதே சமயம் உங்கள் வருகையை தயார் பண்ணி அதுக்குரிய இட வசதிகளையும் மற்ற சூழ்நிலைகளையும் தயார் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
மறுநாள் வந்து ஜனவரி 1, அதனால் பலருக்கு பலவிதமான வேலைகள் இருக்கும். அதனால் வந்து இது காலையில் வச்சுருக்கிறோம். போன வருஷம் வந்து நம்ம மாலையில் தான் வச்சுருந்தோம். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறணும். உங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறி எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லோர் நினைக்க நண்பர்கள்ன்ற சித்தருடைய வேண்டுதல் படி நம்ம இது நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பான வருகை, சுற்றம் சூழ வருகை தரும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இது நிறுவனர் கார்த்திக், அதாவது இந்த விக்னேஷ் பிரின்ஸுன்ற ஒரு இடத்துல தான் நம்ம இதை நடத்துகிறோம். அவங்களுடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கேன். உயர் திரு கார்த்திக் மற்றும் அவருடைய ரவிக்குமார், இவங்க ரெண்டு பேருடைய அலைபேசி தனியாக கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து வழி விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம காணொலியை பார்த்து வரலாம். தயவு செஞ்சு உங்களுடைய வருகையை ஏதாவது ஒரு அலைபேசிக்கு முன்கூட்டியே அழைத்து சொல்லிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்காக வெத்தலை கொடுப்போம், பேனா கொடுத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனை எழுத சொல்லி நீங்களே உங்களுடைய திருக்கரங்களால் யாகம் செய்து சித்தர் அகத்திய பெருமான்கிட்ட சமர்ப்பணம் செய்யலாம். நிச்சயமாக எல்லாரும் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலக்குடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வழி விவரம் காணொலி தனியாக கொடுத்துருக்கேன், கவனித்து வாங்க. வடபழனி லக்ஷ்மண் சுருதி, வடபழனி லக்ஷ்மண் சுருதின்னு கேட்டு வாங்க, எல்லாரும் வழி சொல்லிடுவாங்க. அந்த பகுதி வந்து அசோக் நகரை சேர்ந்தது. இருந்தாலும் நீங்கள் வந்து வழி கேட்கும்போது வடபழனி லக்ஷ்மண் சுருதினா எப்படி வேணாலும் வழி சொல்லிடுவாங்க. எந்த இதில் சென்னையில் எந்த பகுதியில் இருந்தாலும் வடபழனி லக்ஷ்மண் சுருதினா அழகாக வழி சொல்லிடுவாங்க. உங்கள் வருகையை தயவுசெய்து முன்பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மிக அருமையான வாய்ப்பு இந்த ஆண்டில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. தொடர்பு உயர் திரு கார்த்திகேயன், ஸ்ரீ விக்னேஷ் பிரின்ஸ், 9444944196, 9444944196, 9444944196. இந்த எண்ணிற்கு உங்களுடைய வருகையை தயவுசெய்து பதிவு செய்யுங்கள். வழி விவரம்: 2வது தெரு, புதூர், அசோக் நகர், சென்னை 83. கதவு எண் 65, பழைய எண் 33. வர்ற வழியெல்லாம் லக்ஷ்மண் சுருதின்ற இடத்துலேருந்து எப்படி வரணும்னு காணொலி போட்டிருக்கேன், அதை பார்த்து வாங்க. இன்னொரு எண்ணும் கொடுத்துருக்குறேன். ஸ்ரீ விக்னேஷ் பிரின்ஸ், உயர்திரு எஸ் ரவிக்குமார் அவர்கள், 9444936628, 9444936628, 9444936628. இந்த எண்ணிற்கும் நீங்கள் அழைத்து வழி விவரங்களுக்கெல்லாம் உங்களுடைய வருகையை தயவுசெய்து முன்பதிவு செய்யுங்க. அதே இடம் கதவு எண் பழைய எண் 33, புது எண் 65, 2வது தெரு, புதூர், அசோக் நகர், லக்ஷ்மண் சுருதி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது சென்னை வடபழனியில் அசோக் நகர், வடபழனியில் அசோக் நகர், இது லக்ஷ்மண் சுருதின்னு இடம் இருக்குது. அங்கே பஸ் ஸ்டாப்பிங், அங்கேருந்து வரணும். சென்னை 83. இது வந்து இந்த பகுதி அசோக் நகரை சேர்ந்தது. ஆனால் அதனால் நீங்கள் அசோக் நகர்னை விட வடபழனின்னு பஸ்ஸில் கேட்டு வாங்க. Chennai Vadapalani Puthurkattu bone and joint centre. இது கோயம்பேடுலேருந்து வர்ற வழி. வந்தால் லக்ஷ்மண் சுருதி சிக்னல் இது. மேலே மெதுவாக ட்ரெயின் போகுது. பழைய லக்ஷ்மண் சுருதி பில்டிங் இது வந்து இப்போ லக்ஷ்மண் சுருதி பில்டிங் இருக்குது. அந்த பக்கம் நம்ம போகணும். கோயம்பேடு, வடபழனி, அசோக் நகர், வளசரவாக்கம், போரூர், லக்ஷ்மண் சுருதி இருக்கிற சிவா பிரிண்ட்ஸ் சிக்னல்லேருந்து சிவா பிரிண்ட்ஸ், இது பக்கத்தில் ஒரு சந்து இருக்குது. சிவா பிரிண்ட்ஸ், சிவா பிரிண்ட்ஸ், அது பக்கத்தில் சந்து. இந்த சந்துக்குள்ளே அகத்தியர் குருபூஜை நடக்குது. வாங்க, நம்ம லக்ஷ்மண் சுருதி சிக்னல், அது வடபழனி லக்ஷ்மண் சுருதி சிக்னல். அதுலேருந்து பார்க்குற தூரம் தான், ஒரு 100 மீட்ரு கூட இருக்காது இந்த இடம். நடந்தே வரலாம், கண்ணால் பார்த்தாலே சுலபமாக தெரியும். லக்ஷ்மண் சுருதி சிவா பிரிண்ட்ஸ், அது பக்கத்தில் ஆனந்தம் அப்பார்ட்மெண்ட்ஸ், ஜேஎஸ்பி ஆனந்தம் அப்பார்ட்மெண்ட்ஸ், அது உள்ள சந்தில் வரணும். இது வந்து அசோக் நகர் 1வது தெரு, புலியூர். அசோக் நகர் 1வது தெரு, புலியூர். அசோக் நகர் 1வது தெரு, புலியூர், ஆனந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளே வரணும். இது வந்து ஒரு குட்டி மாநகராட்சி விளையாட்டு திடல், ஜிம்மு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து லக்ஷ்மண் சுருதி இன்னொரு ஆஃபீஸ் மாதிரி ஒன்று இருக்குது. லக்ஷ்மண் சுருதி இங்கே ஒரு இங்கே வரணும். இங்கே வந்து ஒரு மோட்ரு மெக்கானிக் ஷெட் இருக்கும், மோட்டோ மெக் கிளினிக்குன்னு இருக்கும், மோட்டோ கிளினிக். இது பக்கத்தில் ஒரு வாட்டர் டேங்க்கு, இது உள்ளே வரணும். இது சந்து. நாய் பாருங்கள், பைரவர், அருகம்புல்ல என்ன புல் வேணாலும் திங்குது இது. அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு நாய் தன்னாலும் தின்னும். நமக்கு தெரியுதா மூலிகைலாம்? அது தெரியுது. இந்த சந்தில் தான், இந்த கட்டடம் தான் அகத்தியர் குரு பூஜை நடக்கிற இடம்.
Sri Vignesh Prince, pole number 33, new number 65, second street, Pudur, Ashok Nagar, Chennai 600083. Sri Vignesh. இங்கே தான் வந்து மாடியில் குருபூஜை நடக்குது. மேல் மாடி வரணும். வணக்கம் வணக்கம்.
பார்க்கலாமா?
ஓ கேலண்டர், உங்கள் கம்பெனி கேலண்டரா? விக்னேஷ் பிரின்ஸ். சென்ற ஆண்டு இந்த இடத்துல தான் நம்ம வந்து மாலை நேரத்தில் குரு பூஜை, அகத்தியர் குரு பூஜை செஞ்சிருந்தோம். இந்த ஆண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணி முதல் சரியாக 12 மணிக்குள்ளே அபிஜித நேரத்தில் குரு பூஜை நடைபெற்று முடியும். அனைவரும் வருக. குரு பூஜையில் 250 வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம். அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளை வெற்றிலையில் எழுதி யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் வருக.
இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கி வச்சிட்டிங்களா? தக்காளி, வெண்டைக்காய், சுண்டைக்காய். இந்த குறிப்பு நம்ம எழுதிக்கணுமா?
வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம்.
ம்.
போன வருடம் அகத்தியர் பூஜை நடந்தது. அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. அதே இந்த வருஷமும் அதே மாதிரி நடத்துகிறோம். அதனால் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்பதிவு சொன்னீங்கன்னா வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை 31 காலையில் 9:30 மணி அளவில் அனைவரும் வருக, அகத்தியர் அருள் பெறுக.
நன்றி.
வணக்கம் அனைவருக்கும். மார்கழி ஆயில்ய நட்சத்திர அடிப்படையில் வருடாந்திரம் நம்ம அகத்தியருடைய குரு பூஜையை கொண்டாடுவோம். இந்த வருடமும் 31ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து,
பரவாயில்ல, அப்படியே சொல்லு. காலை 9 மணி.
காலை 9:30 மணி அளவிலிருந்து 12 மணி அளவில் குரு பூஜை தொடங்கி நிகழ்வரும். அனைவரும் இந்த வருடம் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்பர் ஏதாவது வேணா கூட.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.